யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தைராய்டை பற்றி தான். தைராய்டு சுரப்பிகளை கரெக்டாக சுரக்க வைக்கிறதுக்கான எக்ஸசைஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தைராய்டு சுரப்பிகள் வந்துட்டு அதிகமாக சுரந்தாலும் பாதிப்பை ஏற்படுத்தும், அதே மாதிரி ரொம்ப குறைவாக சுரந்தாலும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதை வந்து எப்படி கரெக்டாக லெவலாக அதை சுரக்க வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் எக்ஸசைஸ் மூலியமாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் இந்த தைராய்டுக்கு எந்த மாதிரியான எக்ஸசைஸ் நாங்கள் சொல்லித்தர போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி Follow பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் கழுத்தை எந்த அளவுக்கு மேலே தூக்க முடியுமோ தூக்கிட்டு உங்கள் வாயை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 7 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பண்ண போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து அப்படி கழுத்து வரைக்கும் நீங்கள் வந்து தேய்ச்சி விடணும். இது ஒரு 21 டைம்ஸ் நீங்கள் எப்படி பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் கையை இப்படி வச்சுட்டு தாடையில் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி கழுத்து மேலே தூக்கணும், திரும்பவும் கீழே. இந்த மாதிரி 21 தடவை. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கை இப்படி வச்சுக்கிட்டு இந்த இடத்த மட்டும் நீங்கள் ரப் பண்ணணும். அதாவது இந்த சைடு இந்த பொசிஷன் மட்டும். இதை ஒரு 2 நிமிஷம் நீங்கள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது, உங்கள் கை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி ரொட்டேட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நீங்கள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, இந்த இடத்துல இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிங்க. அழுத்தி பிடிச்சிட்டு இந்த மாதிரி 7 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. என்ன வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் பார்த்த எக்ஸசைஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அந்த தைராய்டை வந்து கரெக்டாக சுரக்க வைக்கிறதுக்கான எக்ஸசைஸ் தான் இது. ஸோ நிச்சயமாக ஃபாலோ பண்ணி உங்கள் உடம்பை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் யோகம் லாகஸ்னு அடிச்சிங்கன்னா அதில் என்னுடைய எக்ஸசைஸ் வீடியோஸ் இருக்குது, அதே நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளை எக்ஸசைஸ் மூலிமா எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸ் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி தலைவலியை எக்ஸசைஸ் மூலிமா எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.